எனையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது saravanapeedam ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே 2024ஆம் ஆண்டு வரவிருக்கும் குரு பயிற்சி. குரு பயிற்சியானது இந்த வருஷம் மிக மிக அருமையான பயிற்சி, குழப்பமில்லாத ஒரு பயிற்சி. காரணம், எப்போவுமே குரு பயிற்சியானது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் ஒரு தேதியும் திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் ஒரு தேதியும் இருக்கும். இந்த ஆண்டு அந்த குழப்பம் இல்லாமல் ரெண்டு பஞ்சாங்கத்திலையும் ஒரே தேதியில் குரு பயிற்சி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது மிகப்பெரிய குழப்பம் இல்லாத ஒரு நிலை. ஏன்னா வாக்கியத்தில் ஒரு தேதியில் குரு பயிற்சி கொண்டாடுவாங்க, அப்போ கோயில் எல்லாரும் போவாங்க. பிறகு திருக்கணித பிரகாரம் ஒரு குரு பயிற்சி வரும், அப்போ சிலர் போவாங்க. அந்த குழப்பம் இல்லாத ஆண்டு குரோதி ஆண்டு. இப்போ குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, ஆங்கிலம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா 1/5/2024 புதன்கிழமை குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த ஆண்டு குரு பயிற்சியானது 12 ராசிகளுக்கும் சில நன்மை தீமைகளை வழங்க இருக்கிறது. அதில் குரு பயிற்சினாலே ரொம்ப முக்கியமாக ஒவ்வொருத்தரும் ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம். காரணம், குரு முழு சுபகிரகம். குரு தான் ஒரு வாழ்க்கையில் மனிதனுடைய முக்கியமான ஒரு நல்லது கெட்டதலை செய்யக்கூடிய ஒரு கிரகம். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ குரு பகவான் வந்து ஒரு பயிற்சியில் சில கால மாற்றத்தை, நன்மை தீமைகளை எல்லா ஜாதகத்துக்கும் கொடுத்துட்டு போகிறார். அதில் இந்த ஆண்டு குரு பயிற்சியானது குரு பகவான் வந்து காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதி. அவர் பேரே பாக்கியாதிபதினு பேர். அதனால தான் அதை சுபகிரகம் வச்சாங்க. காலபுருஷனுடைய 9ஆம் அதிபதி. அவர் காலபுருஷனுடைய 2ஆம் இடத்துக்கு வர்றார், தனஸ்தானத்துக்கு வர்றார். பாக்கியாதிபதி தனஸ்தானத்துக்கு வரும்போது பொதுவாகவே இது நல்ல பயிற்சி. காரணம், இந்த பாக்கியாதிபதி ரெண்டில் வரும்போது பொருளாதாரத்தில் நல்ல உயர்வு, நம்ம பொதுவான பலன்களை எல்லாத்துக்கும் பொருளாதாரத்தில் நல்ல உயர்வு கிடைக்கும். நாட்டில் நல்ல சுபிட்சங்கள், நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கும். ஆனால் ஒவ்வொரு ராசிக்கு பலன்கள் தனித்தனியாக மாறும். இதில் மேசராசி அன்பர்களை பற்றி உங்களுக்கு நான் சொல்லவிருக்கின்றேன். மேசம் காலபுருஷனுடைய முதல் வீடு. இந்த மேசராசி அன்பர்களுக்கு கடந்த ஓராண்டு குரு பயிற்சி என்பது ராசியிலே குரு இருந்தார். ராசியில் குரு இருக்கும் காலம் ஜென்ம குரு என்று சொல்வார்கள். ஜென்ம குரு நல்ல குரு கிடையாது. ராமர் வனவாசம் அப்படின்னு ஒரு பழமொழியே உண்டு. ஜென்மத்தில் குரு நின்றால் வீண் பழி, அலைச்சல், தேவையில்லாத குழப்பங்கள், நிம்மதி குறைவு. நிறைய ஓராண்டு குருவானது உங்களுக்கு இந்த கடந்த ஓராண்டு நிறைய துன்பங்களை கொடுத்துருப்பாரு.
இது எல்லாத்துக்கும் அப்படியே இருக்குமானா இருக்காது. காரணம், அவரவர் பிறந்த கால ஜாதகத்தில் என்ன தசாபுத்திகள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பலன்கள் கூடவோ குறைய செய்யும். இது ஒரு பொது பலன் தான். ராசி வச்சு சொல்லக்கூடிய பலன்கள். மேச ராசியில் எத்தனையோ அன்பர்கள் பிறந்திருப்பாங்க, எல்லாத்துக்கும் பலன்கள் ஒரே மாதிரி இருக்காது. இருந்தாலும் ஜென்மத்தில் குரு இருக்கும் காலம் நல்ல காலம் இல்லை. அதே அந்த பெயர்ச்சியானது இப்போ இந்த வருஷம் ரெண்டாம் இடத்துக்கு குரு வர்றார். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். நல்ல அற்புதமான ஒரு பயிற்சி மேசராசி அன்பர்களுக்கு. பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கையில் எல்லா உயரத்தையும் தொடக்கூடிய காலம், பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடையக்கூடிய காலம், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு உயர்வை தொடக்கூடிய காலம், புதிய தனவரவு, புதிய எதிர்பார்ப்புக்குண்டான வெற்றிகள், குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம். சிலருக்கு குடும்பம் இல்லாதவர்களுக்கெல்லாம் குடும்பம் அமையக்கூடிய காலம். குடும்பத்தில் கடந்த காலத்தில் ஏதாவது கசப்புகள், சங்கடங்கள் இருந்தால் அதெல்லாம் தீர்ந்து இந்த காலத்தில் நிம்மதி கிடைக்கக்கூடிய காலம். அதை மேசராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி என்பது மிக அற்புதமான பயிற்சி. அப்போ இந்த மேசராசி அன்பர்களுக்கெல்லாம் குரு இந்த வருஷம் நன்மை செய்ய போகிறார் அப்படிங்கிறது உண்மை. அப்போ இந்த பயிற்சியை நீங்கள் சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் நல்லா உயர்த்தி தொடணும். இப்போ ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வர்ற குரு பகவான் வந்து தான் நின்ற இடத்துலேருந்து 3 பார்வைகள் எப்போவுமே குருவுக்கு உண்டு. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த பார்வைக்கு பலம் அப்படின்னு எடுத்துட்டா அவர் உங்கள் ஜாதகத்தில் ராசிக்கு 2ல் வந்து ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்ப்பார். 6ஆம் இடம் என்பது சத்துருஸ்தானம், கடன், நோய், வழக்கு, எதிரிகள், கெட்ட சம்பவங்கள், தடை, தோல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இந்த 6ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால இந்த வருஷம் உங்களுக்கு கடன்கள் எல்லாம் தீரப்போகிற காலம், எதிரிகளே இல்லாத நிலை ஏற்படக்கூடிய காலம். நோய், அதாவது ஆரோக்கிய குறைகள் யாராவது கடந்த காலத்தில் சந்திச்சிருந்தீங்கன்னா நிறைய ஆரோக்கியம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஆரோக்கியம், நல்ல வைத்தியம் கிடைத்து ஆரோக்கியம் சரியாகக்கூடிய காலம். வழக்குகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அதில் தீர்வு கிடைக்கக்கூடிய காலம். ஏன்னா குரு 6ஆம் வீட்டை பார்க்குறாரு. குரு பார்த்தால் கோடி நன்மை, கோடி தோஷ நிவர்த்தி. அப்போ எதிரிகள் இல்லாத நிலை, கடன் இல்லாத நிலை, நோய் இல்லாத நிலை, வழக்கு இல்லாத நிலை, நிறைய தடைகள் தீர்ந்து வாழ்க்கையில் வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இந்த குரு பார்வை உங்களுக்கு செய்யப்போகுது மேசராசி அன்பர்களுக்கு. அடுத்து குரு தன்னுடைய 7வது பார்வையாக உங்க 8ஆம் வீட்டை பார்க்கிறார். 8ஆம் இடம் என்பது எப்பவுமே அஷ்டமஸ்தானம். அதுவும் ஒரு நல்ல ஸ்தானம் கிடையாது. தடை, தோல்வி, அவமானம், நிறைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கெடுக்கக்கூடிய இடம் 8ஆம் இடம். அப்போ 8ஆம் இடத்தை குரு பார்த்துடுறாரு. உங்க தடைகளெல்லாம் தவிடுபொடியாகி வாழ்க்கையில் வெற்றி அடையக்கூடிய காலம். தொட்டதெல்லாம் துலங்க போகுது. நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் தடையில்லாத அடி, வெற்றி அடியாக குரு உங்களுக்கு கொடுக்க போறார். 8ஆம் இடம் அப்படிங்கிறது நிறைய அவமானங்கள், தோல்விகள் அப்படியெல்லாம் கடந்த காலத்தில் இருந்திருந்தால் அதெல்லாம் நிவர்த்தி ஆகி உங்களுக்கு குரு இந்த ஆண்டு நிறைய சந்தோஷம், உங்கள் மன வலி தீரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம். அப்போ உங்களுக்கு நீண்ட ஆயுள் பலத்தை இந்த குரு உங்களுக்கு ஏற்படுத்துவார். இந்த ஆண்டு 8ஆம் இடத்தை குரு பார்ப்பது ஒரு சுப பார்வை.
திடீர் அதிர்ஷ்டம் புதையல், திடீர் அதிர்ஷ்ட யோகம். 8ஆம் இடம் தான் விபரீத அதிர்ஷ்ட யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம். ஏதாவது ஒரு ரூபத்தில் விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறத 8ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது திடீர் பண வரவு ஏற்படும். நீண்ட காலம் கிடைக்காம இருந்த ஒரு பண வரவு கிடைக்கலாம். திடீர் யோகங்கள், ஏதாவது உங்களுக்கு ஒரு வகையில் சொத்துக்கள் எதிர்பார்க்கக்கூடிய சொத்துக்கள், திடீர் பூர்வீக சொத்துக்கள், இது மாதிரி திடீர் ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு புதிய பணவரவு, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை இந்த குரு 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால கொடுப்பார். அடுத்து குரு தன்னுடைய 9வது பார்வையாக உங்கள் 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். அப்போ உங்கள் கெரியரில் ஒரு மாற்றத்தை, ஒரு உயர்வை குரு கட்டாயம் உங்களுக்கு கொடுத்துருவாருங்க. அப்போ சுய தொழில் செய்கிற அன்பர்களுக்கெல்லாம் அது நல்ல காலம். இப்போ 6ஆம் வீட்டை குரு பார்க்குறான்னு சொன்னேன். 6ஆம் இடம் என்பது உத்தியோகஸ்தானம். அப்போ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு பார்வை வந்து உத்தியோகத்தில் ஒரு ப்ரமோஷன், நல்ல உயர்வு இதெல்லாம் குரு கொடுப்பாரு. அதே சமயத்தில் 10ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால இது தொழில் செய்கிற நபர்களுக்கு, சொந்த தொழில் செய்கிற நபர்களுக்கெல்லாம் தொழிலில் அடுத்த நிலைக்கு உயர்றது, தொழிலில் புதிய மாற்றங்கள், புதிய தொழில் தொடங்குறது, புதிய தொழில் செய்யக்கூடிய காலம். ஏற்கனவே தொழில் இல்லாமல் இருப்பவங்களுக்கு புதிய தொழில் உருவாகக்கூடிய காலமாக இருக்கும். தொழிலில் நல்ல வெற்றிகளை அடையக்கூடிய காலம் அப்படிங்கிறது இந்த குரு 10ஆம் இடத்தை பார்க்கறது. ஸோ உங்களுக்கு 6, 8, 10 இந்த 3 பார்வைகள், அந்த 3 பாவத்தையும் குரு பலப்படுத்த போகிறாரு. அதனால மேசராசி அன்பர்களுக்கெல்லாம் மிக மிக அற்புதமான ஒரு பயிற்சி இந்த பயிற்சி. அதே போல் உங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் இப்போ நடக்கிற தசா புத்திகள் என்ன இருக்குன்னு பார்த்து தான் நீங்கள் குரு பலனை முழுமையாக அனுபவிக்க முடியும். இப்போ உங்களுக்கு பிறந்த கால அடிப்படையில் நல்ல தசைகள் இருந்தால், தசா புத்திகள் நல்லா இருந்துச்சுன்னா, லக்ன சுபர்கள் நல்ல தசா புத்திகள் இருந்துச்சுன்னா அந்த குரு பயிற்சி இரட்டிப்பு பலனை கொடுக்கும். அப்போ ஒரு சிலருக்கு பிறந்த கால அடிப்படையில் இப்போ ஒரு சனி திசையோ ஒரு ராகு திசையோ ஒரு லக்ன பாவிகளுடைய திசையோ நடக்கும்போது நிறைய துன்பங்கள் அந்த திசை கொடுத்தாலும் குரு பயிற்சியானது ஒரு சொற்ப பலனை கண்டிப்பாக கொடுக்கும், கொடுக்காமல் போகாது. அந்த முழு பலனை அனுபவிக்கிறதுக்கு பிறந்த காலத்தை நீங்கள் பார்த்து அதற்குண்டான எளிய பரிகாரங்கள், எளிய இறை வழிபாடுகள் செய்யும்போது நல்ல வெற்றிகள் குரு இந்த பயிற்சி முழுமையாக கொடுத்துட்டு போவார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ உங்கள் பிறந்த கால ஜாதகத்தையும் நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த காலத்தில் குரு ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிக வெற்றி மேல் வெற்றி பெற்று நீங்கள் மிகப்பெரிய உயர்வை அடையணும்னு நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.
saravanapeedam Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.